தமிழகத்தில் உள்ள அனைத்து விவசாய சங்கங்களையும் அழைத்து கூட்டமைப்பு சார்பாக தமிழ்நாட்டில் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் விவசாயிகள் உற்பத்தி செய்த கால்நடையிலிருந்து கொள்முதல் செய்யும் பால் ஆவின் கூட்டுறவு ஒன்றியங்களுக்கு கட்டுப்படியான விலை இல்லாததால் தமிழ்நாடு அரசுக்கு பல முறை கோரிக்கை வைத்தோம். அரசு செவிசாய்க்கப்படவில்லை. ஏற்கனவே போராட்டமும் அறிவித்தோம். மழையின் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டோம். அதன் காரணமாக அடுத்த கட்டமாக இன்றைக்கு நாமக்கல்லில் இன்றைக்கு அனைத்து தலைவர்களையும் அழைத்து மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தினோம். இன்றைக்கு ஆலோசனை கூட்டம் நடத்தியதில் இன்னைக்கு பல்வேறு சங்கங்கள் அமைப்புகளுடைய தலைவர்களுடைய கோரிக்கை ஏற்று இன்றைக்கு தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்களுடைய கருத்தையும் கேட்டு இன்றைக்கு உண்டான தேதியும் இன்றைக்கு போராட்ட தேதியும் அறிவிக்கப்பட உள்ளது. இன்றைக்கு தேதி 29/12/2025 அன்று தமிழ்நாடு அரசு அதற்குள் உண்டான தொகையை பால் லிட்டர் ஒன்றுக்கு தற்போது விலையில் இருந்து 15 ரூபாய் உயர்த்தி அறிவிக்காவிட்டால் வருகின்ற 29ஆம் தேதி, வருகின்ற 29னா 29/12/2025 அன்று முதல் ஆவின் கூட்டுறவு ஒன்றியங்களுக்கு பாலை நிறுத்தி மிகப்பெரிய போராட்டம், தமிழ்நாடு தழுவிய போராட்டம் நடத்துவோம் என்பதை இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டு அடுத்த கட்டமாக அதற்குள் தமிழ்நாடு அரசு உடனடியாக பாலுக்கு உண்டான விலையை அறிவிக்க வேண்டும். இன்றைக்கு பால் உற்பத்தியை பார்க்கும்போது இன்றைக்கு பால் இன்னைக்கு உற்பத்தி செலவை பார்க்கும்போது இன்னைக்கு லிட்டர் ஒன்றுக்கு 60 ரூபாய் உற்பத்தி செலவு ஆகிறது. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாடு அரசு வழங்குவது இன்றைக்கு 35 ரூபாய் மட்டும்தான். ஊக்கத்தொகையோடு 38 ரூபாய் வழங்குகிறது. ஆகவே இன்றைக்கு பசும்பால், எருமைப்பால் உற்பத்தி செலவிலிருந்து கணக்கிடும் போது கொள்முதல் விலையிலிருந்து தற்போது கொள்முதலிருந்து லிட்டர் ஒன்றுக்கு 15 ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு அரசை பொறுத்தளவிற்கு இன்றைக்கு மது இன்றைக்கு உற்பத்தி செலவு 25 ரூபாய் இருக்கும்போது இன்றைக்கு 150 வரை முதல் இன்னைக்கு 2000 வரை உயர்தர மதுவுக்கு விலை அதிகமாக விற்கிறது. ஆகவே இன்னைக்கு பாலை பொறுத்த அளவிற்கு இன்றைக்கு உற்பத்தி செலவு 60 ரூபாய்க்கு மேலே வைத்துக் கொண்டு இன்றைக்கு 35 ரூபாய் என்பது கட்டுப்படியான விலை இல்லை. ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து விவசாய சங்கங்களையும் அழைத்து பேசி உடனடியாக தற்போது விலையிலிருந்து 15 ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு தழுவிய மிகப்பெரிய போராட்டம் டிசம்பர் மாதம் இறுதியில் நடத்தப்படும் என்பதை இந்த அனைத்து கூட்டமும் அனைத்து விவசாய சங்க தலைவரும் ஒன்றிணைந்து இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எது மாதிரி போராட்டம் பண்ண போறீங்க?
முதல் கட்டமாக பால் நிறுத்தி மிகப்பெரிய போராட்டம் வந்து தமிழ்நாடு முழுவதும் நெருக்கடியை காட்டி பால் நிறுத்தி போராட்டம் பண்ணும்.
இதுல முதல்ல அரசு ஒரு தப்ப பண்ணுது. 4.2 கொழுப்பு சத்து, 8.3 இதர சத்துக்கு 35 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஆனா அரசு கொடுக்கறது இந்த 4.3 8.2 தமிழ்நாடு கூட எங்க பாலையும் வர்றதில்லை. 4.0 8.0 வருது. 31 ரூபா 32 ரூபா தான் விலை கொடுக்குறாங்க. இந்த 35 ரூபா விலை கொடுக்கறதுங்கிறது தவறான கருத்து.
அந்த கருத்தை அரசு மாற்ற வேண்டும். தர நிர்ணயம் என்பதை 4.0 8.0ஆக ஆக்க வேண்டும். இங்க இருக்கிற மாட்டுல பூரா அவ்வளவுதான் வருது சத்துக்கள். இப்ப கொடுக்கிறது அண்டை மாநிலம் பூரா உற்பத்தி மானியம் 6 ரூபாய்.
அதெல்லாம் நாட்டு மாட்டுல தான் முதல்ல வந்தது. அதெல்லாம் இந்த மாடு.